சிலருக்கு எதிர்காலத்திற்கான ஒரு வழியை கர்த்தர் திறக்க போறார். ஏசப்பா, ஏசப்பா, கிருப கிருப கிருப. இதுவரையிலும் எங்க பிள்ளைங்க உழைச்ச உழைப்பு, இதுவரைக்கும் ஆண்டவரே வடிச்ச கண்ணீர் வீணா போய் நிக்குதே, பலன் இல்லாம போய் நிக்குதே. ஆனா இன்னைக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல, இல்ல நீ வெகுமதிகளை உனக்கு நான் தருவேன். இப்போ இன்னைக்கு சொன்ன வார்த்தையின்படி இந்த சத்தம் எங்கெங்க தொனிக்கப்படுகிறதோ, ஆன்லைன்ல லைவ்ல பார்த்து கொண்டிருக்கிற தகப்பன, தாய, சகோதரனை, சர்ச்சில் இருக்கிற சகோதரன் சகோதரி மேல ஆண்டவருடைய மகிமை தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு நீர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அநீதி உள்ள தேவன் அல்ல. உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் இப்பொழுது திறப்பில் நின்று இந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஐயா, உங்க பிள்ளை ஜெபிக்கிறப்பா, இறங்குமப்பா. இந்த 75 நாட்களா உங்க வார்த்தையை கேட்டுட்டே இருக்கிறாங்களே, ஒரு மாற்றம் வரட்டும், ஒரு விடுதலை வரட்டும். நிறைய பேர் கிண்டல் பண்றாங்கப்பா, உன் தேவன் எங்க? நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் எங்க? நீ கத்தி கத்தி ஜெபம் பண்றீல, எங்க இருக்காரு? நீ இத்தனை நாளும் தேடுற என்ன நடந்துச்சு? எத்தனையோ பேர் கேட்கிறாங்களே. ஆனா நீங்க அதிலிருந்து விடுதலை தர முடியும். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னீங்களே. நீ வெட்கப்பட்டு போன இடத்துல உன் தலையை நான் நிமிர பண்ணுவேன், நீ இழந்ததை உனக்கு நான் திரும்ப தருவேன், உன் கூட கர்த்தர் இருக்கிறார்ன்றத உன்னை பகைச்சவங்க கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொன்னீங்கல்ல. இப்போ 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 ராஜா இன்னைக்கு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி நீ அறியாததும் உனக்கு எட்டாததும் மான. நன்றி ஐயா. வியாதிக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. வேலைக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா. கடன் பாரத்திற்காக ஜெபிக்கிறவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும். திருமண காரியம் ராஜா வீட்டு கல்யாணம் போல நடக்கட்டும். குழந்தை பாக்கியத்தை கொடுத்து கர்த்தர் நீர் எங்க பிள்ளைகளை நடத்துவீராக. ஆமென். ஸ்தோத்திரம்.